அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோடு பேசியிருப்பது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர். Saroni advertise number 833, 6 acre 63 cent. கிராமத்து பக்கத்திலே மேற்கு பகுதியில் இந்த அழகான மணல் கலந்த செம்மண் பூமி இருக்குது. காலி இடம், நல்ல தெற்கு வடக்க நீளமாக இருக்குது. ஒரே சர்வே நம்பரில் ஒரு சப்டிவிஷன். பக்கத்தில் குளம் இருக்குது. மேற்கு பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்குது. நேஷ்னல் ஹைவேஸ் 44லேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. பக்கத்தில் கிராமம் இருக்கனால வேலையாட்கள் ஈஸியாக கிடைப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் ஹைவேஸ்லேருந்து ஈஸியாக கிராமத்துக்கு டவுன் பஸ் இருக்குது. Government guideline value 2,00,200 rupees per acre guideline value. Market value 2.25, 2.5 time அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. இது மரப்பயிர்கள் போடுறதுக்கு டிம்பர் மரப்பயிர்கள் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப கம்மியான விலை உள்ள இடங்களை வாங்கி வேல்யூ அடிஷன் பண்ணுங்கள். இந்த மரம் எந்த அளவுக்கு அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மண்ணுக்கு அடியில் வேர் போகிறதுக்கு மண் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக மரப்பயிருக்கு உகந்ததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய வேண்டுகோள், விலை கம்மியான இடங்களில் வாங்கி அதை வேல்யூ அடிஷன் பண்ணுங்கள். மரப்பயிர்கள் போடுங்க. உங்கள் குழந்தை சந்தைகளுக்கு உதவிகரமாக இருக்கும். ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.